ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வினை முதல் கொள்வதற்கு புறநடை. சினை வினை சினையொடும் முதலொடும் செறியும். சினை வினையாக இருந்தால் சினை வினையை கொண்டும் முடியும், முதல் வினையை கொண்டும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சினை வினையாக இருந்தால் சினை வினையை கொண்டும் முடியும், முதல் வினையை கொண்டும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கால் ஒடிந்து விழுந்தது, இது சினை வினை. வினை முதல் வினை பார்க்கலாமா? கால் ஒடிந்து விழுந்தான். வினையெச்ச வாய்ப்பாடுகளுடைய திரிபு. சொல் திரியினும் பொருள் திரியா வினைக்குறை. ஒரு வினையெச்ச வாய்ப்பாடு இன்னொரு வினையெச்ச வாய்ப்பாடாக திரிந்தாலும் அதன் பொருள் மாறாது. மழை பெய்ய குளம் நிறைந்தது, மழை பெய்து குளம் நிறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு. செய்யும் என்னும் வினைமுற்றுக்கு சிறப்பு விதி. பல்லோர் படர்க்கை முன்னிலை தன்மையில் செல்லாது ஆகும் செய்யும் என்முற்றே. செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று படர்க்கை பலர்பாலிலும் தன்மை முன்னிலையிலும் வராது. படர்க்கையில் ஆண்பால் பெண்பால் ஒன்றன்பால் பலவெண்பால் ஆகிய நான்கு பாலிலும் வரும். அதாவது சொல்லிட்டாங்க, இந்த செய்யும் என்ற வினைமுற்று படர்க்கை பால்லையும் தன்மை முன்னிலையிலும் வராது. ஆனால் படர்க்கையில் ஆண்பால் பெண்பால் ஒன்றன்பால் பலவின்பால் என்ற நான்கு பால்கள்லையும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முருகன் உண்ணும் ஆண்பால், அவள் படிக்கும் பெண்பால், பந்து பறக்கும் ஒன்றன்பால், மரங்கள் ஆடும் பலவின்பால். குறிப்பு வினைக்கு புறநடை. ஆக்க வினைக்குறிப்பு ஆக்கம் இன்றி இயலா. ஆக்க குறிப்பு வினைமுற்றுகள் ஆக்க சொல் இல்லாமல் வராது. முருகன் மருந்துண்டு நல்லன் ஆயினான், நிலம் வலிது ஆயிற்று. ஆக்க வினை குறிப்பு ஆக்கம் இன்றி இயலானா ஆக்க வினை ஆக்க குறிப்பு வினைமுற்றுகள் வந்து ஆக்க சொல் இல்லாமல் வராது. எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, முருகன் மருந்துண்டு நல்லன் ஆயினான் அப்படின்னா நோயாளியாக இருக்கக்கூடிய முருகன் என்ற ஒரு நபர் மருந்து உண்டதுனால சரியானா, அவனுடைய உடல்நிலை தேற்றம் சரியாகிவிட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் என்னும் குறிப்பு வினைமுற்றுக்கு சிறப்பு விதி. யார் என் வினாவினை குறிப்பு உயர் முப்பால். யார் என்பது வினா பொருளில் வரக்கூடிய குறிப்பு வினைமுற்று உயர்திணை படர்க்கையில் மூன்று பாலிலும் வரும். அவன் யார், அவள் யார், அவர் யார். எவன் என்னும் குறிப்பு வினைமுற்றுக்கு சிறப்பு விதி. எவன் என் வினாவினை குறிப்பு இழி இருபால். எவன் என்ற வினா பொருளில் வரக்கூடிய குறிப்பு வினைமுற்று அஃறிணை படர்க்கையில் இரண்டு பாலிலும் வரும். எடுத்துக்காட்டு அது எவன், அவை எவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஃறிணை படர்க்கையில் இரண்டு பால்லையுமே வரும். அதாவது ஒன்றன் பால் பலவின் பால், அது எவன், அவை எவன்.
முற்றுகள் எச்சமாதல். இந்த முப்பத்தி இரண்டாவது இதுவோட வினையியல் முடியுது. வாங்க பார்க்கலாம். வினை மு வினைமுற்றே வினையெச்சம் ஆகலும் குறிப்பு முற்று ஈரெச்சம் ஆகலும் உளவே. தெரிநிலை வினைமுற்று வினையெச்சமாகி வருதலும் குறிப்பு வினைமுற்று பெயரெச்சமாகி வருவதும் வினையெச்சமாக வருவதும் உண்டு. எடுத்துக்காட்டு: அவளை கண்டான் மகிழ்ந்தான், அவளை கண்டு மகிழ்ந்தான், வில்லினன் வீரன் வந்தான், வீரன் வில்லினன் வந்தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதாவது தெரிநிலை வினைமுற்றை வந்து வினையெச்சமாகியும் வர வரலாம், குறிப்பு வினைமுற்று வந்து பெயரெச்சமாகியும் வரலாம், வினையெச்சமாகியும் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட வினையியல் முடியுது. அடுத்தது பொதுவியலை தான் நம்ம பார்க்கலாம். இப்போ வினையியலோட நான் முடிக்கிறேன். இந்த வினையியல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நாளைக்கு அல்லது ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த வீடியோஸ் வந்து உங்கள் யாருக்குமே வராது. ஏன்னா எனக்கு எக்ஸாம் டைம் போயிட்டு இருக்குது. யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ண போயிடுவேன். அதனால் இந்த வீடியோஸ்லாம் மேக் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிக்கோங்க. எக்ஸாம் முடிஞ்சிட்டு வந்து நான் உங்களுக்கு பொதுவியல் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் நடத்தின எல்லா விஷயங்களையும் கவனிச்சு இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா, இந்த பாடம் நடத்துறதுல ஏதாவது மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் இப்படி நடத்தினா நல்லாயிருக்குன்ற ஒரு ஐடியாவையும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.